AyyanarThunaiயில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலாவுக்கு வேலை கிடைச்ச சந்தோஷத்தை வீட்டில் வந்து எல்லாத்துட்டையும் சொல்லி ஸ்வீட் கொடுக்குறாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த சந்தோஷத்தை நம்ம வந்து தீபாவளி மாதிரி கொண்டாடணும் அப்படின்னு சொல்கிறாரு நடேசன். அதெல்லாம் எதுக்கங்கள் வேணாங்கள் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. சும்மா இருமானி அப்படின்னு சொல்லிட்டு சரவெடி வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி வெடிக்கிறாரு. அந்த வெடி சவுண்டு வந்து கஸ்தூரி வீட்டுக்கு கேட்குது. என்ன திடீர்னு வெடி சவுண்டு கேட்குது, எங்கே வெடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஓடியாந்து பார்க்குறாங்க. நடேசன் வீட்டில் பட்டாசு படபடன்னு வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததும் வந்து கஸ்தூரி வந்து நடேசன் அண்ணனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு இங்கே பாருனே, என்னன்னு தெரியலை, நடேசன் வீட்டில் வந்து வெடி சவுண்டு கேட்குது. ஒரு வேளை வந்து சேரனுக்கு எதுவும் வந்து பொண்ணுன்னு பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாங்களோ சத்தம் இல்லாமல், அதே வெடி சத்தம் கேட்குது, வெடிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்காதுமா அப்படிங்கிறார் அவர். இல்லைண்ணா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, வாங்க நம்ம போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியும் கஸ்தூரி அண்ணனும் நடேசன் வீட்டுக்கு வர்றாங்க. என் மருமகளுக்கு வேலை கிடச்சிருச்சு, இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த வீடை என் மருமக இஷ்டத்துக்கு பிளான் போட்டு கொடுப்பா. என் மகன் மேஸ்திரி, அவன் வீடு கட்டுவேன். இன்னும் ஒரு வருஷத்தில் இந்த இடத்துல இந்த ஓட்டை வீடை இடிச்சிட்டு பெரிய பங்களாவாக கட்டுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சொல்லி சிரிச்சுக்கிட்டு வெடி போட்டுக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டு கஸ்தூரி வந்து யார் வீடை யார் இடித்து கட்டணுங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதானே பார்த்தேன், இன்னும் உன்னை ஆளை காணாமே, இந்த வெடி வெடிக்கிற சவுண்டு கேட்டாலே உன் வகுறுலாம் எரிய ஆரம்பிச்சிடும், நேரம் வந்துடுவேன்னு நினச்சேன், கரெக்டாக வந்துட்டியா அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லவும், இப்போ எதுக்கு நீ தேவையில்லாமல் இங்கே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. அப்போ கஸ்தூரி சொல்கிறாங்க, இந்த வீட்டில் ஒரு செங்கலை கூட நீ அசைக்க முடியாது, ஏன்னா இந்த வீட்டு பேரில் எல்லாத்துக்கும் பங்கு இருக்குது, அதனால நீ இந்த வீட்டை கையே வைக்க முடியாது அப்படிங்கிறாப்புல. அப்போ தான் பாண்டியன் வெளியே வந்துக்கிட்டு, என்னங்க எதுக்கு எடுத்தாலும் இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்னமோ இந்த வீடை கை வைக்க முடியாது கை வைக்க முடியாதுன்னு, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நாங்கள் வெளியில் பாத்ரூம் கட்ட போகிறோங்க, என்ன பண்ணுவீங்கன்னு பார்ப்போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை எதிர்த்து பேசுகிறாரு. அதுக்கப்புறம் தான் கஸ்தூரி அண்ணனும் வாயை திறக்கிறாரு. எங்கடா கட்டுங்கடா பார்ப்போம், நீங்கள் ஒரு செங்கலை எடுத்து நீங்கள் மட்டும் கட்டடத்தை வச்சு கட்டுங்க, அப்புறம் இருக்கு நடக்கிற கதை அப்படிங்கிறாரு. என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லவும் சோழனும் எகிறிட்டு வர்றாரு. அப்போ தான் வந்து நடேசன் சொல்கிறாரு, டேய் இவன்லாம் வெட்டியாக கத்திக்கிட்டு இருப்பான்டா, இவன் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம ஆகிற காரியத்தை பார்ப்போம்டா, அடுத்த வாரம் என்ன பாத்ரூம் தானே கட்டணும், கட்டுங்கடா, வர்றதை பார்த்துக்குருவோம் அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. எங்கே கைவையி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அண்ணன் சொல்கிறாரு. இப்போ கஸ்தூரிட்ட நடேசன் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்காரு, இவெல்லாம் சும்மா உருட்டுதாம்மா, இவனால் ஒன்றுமே பண்ண முடியாது, இன்னும் மருமக வேலைக்கே போகலை, அதுக்கு முன்னாடி இவன் பட்டாசு கொளுத்தி என் மருமக வேலைக்கு போகிறா வேலைக்கு போகிறான்னு என்னமோ ரொம்ப எகிரி குதிச்சுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் புஷ்பான மாதிரி போயிருமா, அதனால இது புஷ்ஷுன்னு போகிற கதை, இவங்கெல்லாம் இந்த ஜென்மத்தில் வீடு கட்ட மாட்டாங்க அப்படின்னு நடேசன் அண்ணன் சொல்கிறாரு. அப்போ தான் நடேசன் வாயை திறக்கிறாரு. டே, இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சொல்லிக்கிறீங்க, இது பொண்ணு தங்காத வீடு, பொண்ணு ராசி இல்லாத வீடுன்னு சொன்னேன். இப்போ என் மருமகன் வந்து இத்தனை நாள் இருக்காளா, இப்போ என் மருமகளுக்கு வேலை கிடச்சி போச்சு. அதே மாதிரிதான்டா பொண்ணு தங்காத வீடுனியே பொண்ணு தங்கிருச்சு, அதே மாதிரி இந்த வீடை இடித்து நாங்கள் கட்டத்தாண்டா போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் ஹெல்த்தை பாதுகாத்து வச்சுக்கோங்க, ஏன்னா ஒன்றுன்னா நாங்கள் பண்ணுறதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சு ஹார்ட்டு நின்றக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்கிறாரு நடேசன். அது கஸ்தூரி கேட்குறாங்க, நீ எல்லாம் ஒரு கூட பிறந்தவனா, ஒரு அண்ணனையும் தங்கச்சியும் பார்த்து ஹார்ட்டு நின்றுங்கிற, அப்போ நாங்கள் சாகணுங்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு, இப்போ என்ன அண்ணன் தங்கச்சின்னு உறவு, 40 வருஷமாக அந்த வீடை கட்ட விடாமல் ஒரு செங்கலை கூட அசைக்கக்கூடாதுன்னு இப்போ வரையும் சொல்லிக்கிட்டு இருக்க, நீ வந்து என் கூட பிறந்த தங்கச்சியா அப்படிங்கிறாரு. அப்போ சேரன் வந்துக்கிட்டு, அப்பா விடுங்கப்பா, வேணாம்ப்பா, எதுக்குப்பா அப்படிங்கிறாங்க. டேய், நீ இப்படி பயந்ததுனால தான்டா இந்த வீட்டை இன்னும் எடுத்துக்கட்டாமல் எடுத்துக்கட்ட முடியலை. ஏன்னா நீ மேஸ்திரியாக இருந்து இந்த வீட்டை ஒரு செங்கலை கூட எடுத்து பூச முடியாத நிலைமைக்கு இருக்கும். நீ போல்ட்டா சண்டை போடணும்டா, அதை விட்டு விட்டு இப்போ நாங்கள் எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், நீ பேசாம வாயை மூடிக்கிட்டு இருடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சேரனை சத்தம் போடுறாரு. அப்போத்தான் நிலா வர்றாங்க. இந்த வீட்டை எடுத்து கட்ட முடியாது கட்ட முடியாதுன்னு நானும் வந்ததுலேருந்து 2-3 தடவை சண்டைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஆதாரம் ஏதாவது இருக்கா? இந்த வீடை கட்டக்கூடாதுன்னு சொல்கிறீங்கல்ல, எதுவுமே இடித்து கட்டக்கூடாது பூசக்கூடாதுங்கிறீங்கல்ல, அப்படி என்ன உங்கள்கிட்ட ஆதாரம் வச்சுருக்கீங்க? அந்த ஆதாரத்தை எடுத்து அந்த காட்டுங்க, அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லவும், பாடி திருவண்ணாமலைக்காரி இன்னும் வாயை திறக்கலேன்னு பார்த்தேன், வாயை திறந்துட்டியா? நாங்கள் ஆதாரம் கொடுக்குறோம், கொடுக்கல, நீ இந்த வீட்டை கட்ட முடியாதுடி இடிச்சு, அடுத்த வாரம் என்னமோ பாத்ரூம் கட்ட போகிறேன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், அதையும் பாத்திரம்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு சண்டைக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு நிற்கிறாங்க கஸ்தூரி. அப்போ நடேசன் சொல்கிறாரு, இங்கே பாருடி, நீ ஒன்னொன்னும் சொல்ல சொல்ல நாங்கள் வந்து இனிமேல் நல்லா வர்றதுக்காண்டி சான்ஸ் இருக்குது. அடுத்தாப்புல என் மகன் பெரியவனுக்கு கல்யாணம் முடிச்சு இந்த வீடை இடித்து கட்டி நான் பெரிய பங்களாவை கட்டி காட்டலை, என் பேர் நடேசன் இல்லை அப்படின்னு சொல்கிறாப்புல. அதையும் பார்த்துருவோம்டா, நீ எப்படா வீடு கட்டுறேன்னு அப்படின்னு சொல்லி நடேசன் அண்ணன் கேட்குறாரு. நீ ஒரு செங்கலை எடுத்து மட்டும் வச்சு கட்டி பாரு, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு வேடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு, வாமா இவன்ட்ட என்ன வெட்டி பேச்சு, இவன் வாய் உருட்டிலே இப்படி காலத்தை கடத்திட்டாமா, இவன்லாம் ஒரு மனுஷன்னு இவன்ட்ட போய் நின்று பேசிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கஸ்தூரியை கூட்டிக்கிட்டு அவங்க அண்ணன் போகிறாரு.